Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்ஸ்டண்ட்டாக ஒரு சாம்பார், பருப்பே இல்லாத ஒரு சாம்பார் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: 3 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, 3 கத்திரிக்காய், 4 பச்சை மிளகாய். ஒரு வாணலை வச்சு 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி ஜீரகம் தாளிக்கணும். ஜீரகம் பொரிஞ்ச உடனே பெருங்காயம், கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் 3 மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாய், மீடியம் சைஸ் தக்காளி 3, மீடியம் சைஸ் கத்திரிக்காய் 3. ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு மஞ்சத்தூள், சாம்பார் தேவையான அளவு உப்பு, தனி மிளகாய்த்தூள் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி விட்டு குக்கரை மூடி 2 விசில் விட்டு வேக விடணும். 2 விசில் விட்டு வேக விட்டாச்சு. வெயிட்டை ரிலீஸ் பண்ணிவிட்டு காய்கறியை மட்டும், வெந்த காய்கறியை மட்டும் எடுத்து ஆற வைக்கணும். தண்ணி இல்லாமல் வெறும் காயை மட்டும் ஆற விடணும். காய்கறி ஆறணுன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்சில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுக்கணும்.
வேக வச்சு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி, வேக வச்சு அரைச்ச ஒரு பாத்திரத்தில் ஊற்றி, வடிகட்டி வச்சுருக்க தண்ணியை அதில் ஊற்றணும். வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்க தண்ணியை அதில் ஊற்றி, மிக்ஸி ஜாரை கழுவி அதில் ஊற்றணும். கட்டியாக இருக்குன்னு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றணும். இது கொஞ்சம் லிக்யூடாக இருக்கணும். செமி கிரேவியாக இருக்க மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். கட்டியாக இருக்குது, நான் திருப்பி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். உப்பு காரம்லாம் போதுமானு செக் பண்ணிக்கணும். கடுகு, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு வரமிளகா, கருவேப்பிலை தாளிச்சிருக்கேன். அதை கிரேவியில் ஊற்றணும். 5 நிமிஷம் கொதிச்சிச்சு, அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடலாம். காலையில் வச்சுருந்தா நைட் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். சாம்பார் பருப்பே இல்லாத Instant sambar ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 10 நிமிஷத்தில் அந்த சாம்பார் ரெடி ஆயிடும்.